காந்தள், ஆம்பல், அனிச்சம், குவளை, குறிஞ்சி, வெட்சி, செங்கோடுவேரி, தேமாம்பு, மணிச்சிகை, உந்துள், கூவிலம்பு, எருளம்பு, சுள்ளி, கூவிரம், வடவனம், வாகை, பயணி, வாணி, பேரல், சூரல், எருவை, செருவிலை, கருவிலம், குடவம், குரசம், பசும்பிடி, வகுளம், காயா, ஆவிரை, சிறுபூளை, குறுநறுங்கண்ணி, குறுகிலை, முல்லைப்பூ, மருதம்பூ, நெய்தல் பூ, பாலைப்பூ, தில்லைப்பூ, திலகம்பூ, மாம்பூ, கோங்கம்பூ, போங்கம்பூ, பாதிரி மலர், செருங்கருங்காலி மலர், கஞ்சங்குள்ளை, பிடவம்பூ, வாழைப்பூ, வள்ளிப்பூ, தாழைப்பூ, தலவம்பூ, ஞாழல் பூ, மவ்வல் பூ, கொகுடி, சேடல், செம்மல், செருந்தி, அதிரல், செண்பகம், கரந்தை, கோடல், கைதை, வலை, காஞ்சி, கருங்குவளை, பாங்கர், மரபம், தனக்கம், இலவம், ஈங்கை, அடுப்பம், ஆத்தி, அவரை, கொன்றை, பகன்றை, பிண்டி, பிளாசம், வஞ்சிப்பூ, பிச்சிப்பூ, கருநொச்சிப்பூ, தும்பை, துளாய், தோன்றி, நந்தி, நரவம், பாரம், வீரம், புன்னாகம் பூ, புன்னை பூ, குறுக்கத்திப்பூ, ஆரம் பூ, கால்வை பூ, வேங்கை பூ, புலகு பூ, இருள் வாசிப்பு. இந்த மலர்களோடு சேர்த்து அன்பு என்கின்ற மலரையும் இந்த அரங்கத்தில் தூவி என் உயிரினும் மேலான தாய்மொழியான.